அடக்கு.
நாங்க எனக்கு நாங்க எனக்கு.
பட்டியலின பெண்களை ஜாதி பெயரை சொல்லி
பட்டியலின பெண்களை ஜாதி பெயரை சொல்லி
இழிவுபடுத்தும் பண்பாடற்ற பதரே.
இழிவுபடுத்தும் பண்பாடற்ற
அரசின் அமைச்சர் பொன்முடியை கண்டித்து
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஏங்க, ஒரு நிமிஷம். ஏமா இங்க கோஷம் போடுவாங்கம்மா. முதல்ல அவங்க வாசிக்கிறது வாசிச்சிருவாங்க மாநில செயலாளர். அதுக்கடுத்து வாசிக்க வாசிக்க இங்க குரல் எழுப்பணும். நீங்க ஒவ்வொரு குரலும் இங்க பேசுற ஒழிக்கிறது.
பல்வேறு நிலைகளிலே வகித்துக் கொண்டிருக்கிற பொறுப்பாளர்களே, மாவட்ட நிர்வாகிகளே, ஒன்றிய பகுதி செயலாளர்களே, வட்ட பகுதி மகளிர் அணியின் நிர்வாகிகளே, பத்திரிகை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை
பெண்களை இழிவாக பேசி வரும்
பொன்முடியை கைது செய், கைது செய்.
பொன்முடியை கைது செய், கைது செய்.
கற்பிப்போம், கற்பிப்போம்.
கற்பிப்போம், கற்பிப்போம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும்
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் திமுகவினருக்கு
திமுகவினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்
பாடம் கற்பிப்போம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
இதய தெய்வம் புரட்சி தலைவரின் புகழ்
இதய தெய்வம் புரட்சி தலைவியின் புகழ்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. இதய தெய்வம் புரட்சி பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பெண்களை இழிவாக பேசும் ப- பொன்முடியை பதவி விலகு, பதவி விலகு.
பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியை பதவி விலகு, பதவி விலகு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஸ்டாலினே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஸ்டாலினே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
இனிமேலும் பெண்களை
இனிமேலும் பெண்களை இழிவாக.
இழிவாக பேசினால்
பல்வேறு நிலைகளிலே வகித்துக் கொண்டிருக்கிற பொறுப்பாளர்களே, மாவட்ட நிர்வாகிகளே, ஒன்றிய பகுதி செயலாளர்களே, வட்ட கலந்து கொள்ள வந்திருக்கிற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்களே, தலைமை கழகத்தால் நியமிக்கப்பட்டிருக்கிற அன்பிற்கினிய சகோதரர் பொறுப்பாளர் ஆணிமுத்து அவர்களே.